பா பா
என்னப்பா?
சாப்பிட்டீங்களாப்பா?
இல்லையப்பா.
சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்கப்பா.
வேணாம்ப்பா, உங்கள் அண்ணன் வந்தா சத்தம் போடுவான்.
பா அவன் கிடக்குறான்ப்பா, நீங்கள் சாப்பிடுங்கப்பா. வாங்கப்பா.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் வாங்கப்பா.
ஏய் karthi, உன்னெல்லாம் எவையா சாப்பிட சொன்னது? அவன் அடிச்சா சரியா போயிடும். ஏய் karthi, karthi கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
சொல்ல.
யாரா இருந்தாலும் சாப்பாடு வாங்கி கொடுத்தது?
நான் தானே வாங்கி கொடுத்தேன்.
எதுக்குடா வாங்கி கொடுத்த?
அண்ணே அப்பா சாப்பிடாம இருக்காருண்ணே.
ஏய், அந்த ஆளுக்கு சோறு முக்கியமாடாப்ப.
அப்படிலாம் சொல்லாதண்ணே.
கொன்னுறேன் உன்னை. உன்கிட்ட எத்தனை தாட்டி சொல்லியிருக்கேன் என்னைய மீறி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஆள் சாப்பிடாம இருந்தா நான் செத்தா போயிருவாரு. பணம் ரெடி பண்ண வக்கு இல்ல. இந்த ஆளுக்கெல்லாம் சோற போட்டு தண்டமா வச்சிருக்கேன் நீனு. இங்க பார், நான் சொல்றதை கேட்டு ஒழுங்கா இருக்கிறனா இரு, இல்லட்டா நீ வெளியே போயிரு. சொல்றது புரியுதா? இவ்வளோ பேசிட்டு இருக்கேன், சொரணே இருக்காது போல.
அண்ணா
சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஐயோ சோறு முக்கியம் உனக்கு? தின்னாதையா நீனு? இவ்வளவு சொல்ற, உனக்கு உரைக்கல, வெக்கமா இல்லையா உனக்கு? சொன்னோனே ரோசம் பொத்துக்கிட்டு வருதோ? எனக்கு அதான் வேணும், எனக்கு அதான் வேணும். உனக்கெல்லாம் சோறு முக்கியம். உனக்கு சோறும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பட்னியாவே கிடையாது நீ.
அண்ணே உன்கிட்ட ஒன்று சொல்லணுண்ணே.
சொல்லு,
நீ பண்ணது ரொம்ப தப்புண்ணே.
எது தப்பு எது சரின்னு நீ எனக்கு சொல்லாத, எனக்கு தெரியும்.
அண்ணே அப்படிலாம் சொல்லாதண்ணே. அப்பா உனக்காண்டி எதுவும் செய்யலன்ற காரணத்துக்காண்டி தானே நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய், உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத.
என்னன்னே தெரியாது எனக்கு. எனக்கு எல்லாம் தெரியும். நீ அப்பாவை இப்ப இப்படி பண்ணிட்டு வந்தில, ஆனா அப்பா உனக்காண்டி இன்னைக்கு என்ன பண்ணிட்டு வந்திருக்காரு தெரியுமா?
என்னடா சொல்ற?
நம்ம அப்பா செத்தாலும் எதை விற்க கூடாதுன்னு நினைச்சாரோ அத உனக்காக வித்துட்டாருண்ணே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே.
உண்மையாடா? டேய், அம்மாவோடதாடா. அப்பேற்பட்டவர் எப்படி நான் பண்ணிட்டேன்?
காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக. கருப்பசாமி கண்ண குத்து முன்னு சோறூட்டி வளர்த்தீக. ஊரு கண்ணு பட்டுரு முன்னு சுத்தி சுத்தி போட்டீக.
அப்பா, அப்பா, எனக்காண்டி இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணுவீங்க நினைச்ச கூட பார்க்கலப்பா. அம்மா ஞாபகமா வச்சிருந்த தாலிய எனக்காக வித்துட்டீங்களப்பா. இது தெரியாம உன்னை சாப்பிட விடாம நான் பண்ணிட்டேனப்பா. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. என்கிட்ட பேசுங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா, என்கிட்ட பேசுங்கப்பா. கெஞ்சி கேட்கிறேன்ப்பா, என்கிட்ட பேசுங்கப்பா. உங்க உங்க காலில் வேணாலும் விழுகிறப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஒரே ஒரு வாட்டி என்னை பார்த்து பேசுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. என்னை பார்த்து ஒரு வாட்டி பேசுங்கப்பா. அப்பா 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 அப்பா
நான் பிறந்த செடியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. காது குத்துனா வலிக்கு முன்னு கண்ண ரெண்ட மூடு நீங்க. கறி குழம்பு புடிக்கும் முன்னு கடன் வாங்கி செஞ்சீங்க. கடங்காரனா பிறந்த என்ன பார்த்து பார்த்து நொந்தீங்க. அடுத்த ஒரு செம்மத்துல நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு செம்மத்துல நீங்க என் புள்ளையா பொறக்க.